ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அன்பார்ந்த குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜனவரி மாத பலன் குரு சுக்கிரன் டிவியில நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவியை நேர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனல் நிறைந்த ஒரு ஆதரவு நிறைய கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு குடும்ப ஜாதகமே நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே என்ன ஆன்மீக கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, இந்த ஜோதிட இறை சிந்தனை என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை. நம்ம சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இது எல்லாமே ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் தசாபுத்தி எடுத்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த பொது பலனை எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுவும் சொல்றேன், உங்களுக்கு பொது பலனா கொடுக்குறேன். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் இதை பத்தி பார்ப்போம். இதுல மூன்று முகூர்த்தம் வருதுங்க இந்த ஜனவரி மாசத்துல. கரெக்டா பதினோராம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா அப்புறம் எட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். வளர்பிறை சுப காரியத்துக்கு உகந்த முகூர்த்தம் இந்த மூன்று முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அப்ப இந்த முகூர்த்தத்துல நல்ல சுபகாரியங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா எடுத்தோம்னா தமிழனுக்கு உள்ள பண்டிகை போகி பண்டிகை. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் கரெக்டா பதினாலாம் தேதி போகி பண்டிகை. எல்லா விசேஷமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய பொருளை பழைய விஷயத்தை தூக்கிட்டு புது பொருளை எடுங்க. கெட்டது ஒளியட்டும், நல்லது உங்க வீட்டுக்குள்ள வரட்டும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும் தான் அந்த போதி போகி பண்டிகை திருநாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா கிராமத்துலையும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர்லையும் பாருங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தமிழனா பிறந்தா தைப்பொங்கலை கண்டிப்பா கொண்டாடணும் எல்லாருமே. சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசி சஞ்சாரம் செய்யறதான் இந்த சூரிய தை மாசங்கிறாங்க. அப்ப இந்த தை பொங்கலை ரொம்ப விசேஷமாக உழவர் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை தை பொங்கல்.
அப்ப அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அதாவது இந்த கால்நடை சம்பந்தமா பாருங்க, நிறைய இந்த மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள் பதினாலாம் தேதி உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது இந்த ஜல்லிக்கட்டு, தமிழனா பிறந்தா ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த பண்டிகை எல்லா ஊர்லயும் ரொம்ப கிராமத்துல வில்லேஜ்ல எல்லாம் பாருங்க சிறப்பாக நடக்கும். அந்த பண்டிகையிலையும் கவனமாக கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே குருசுக்கரன் டி சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் நம்ம நமக்கு ஆதரவு கொடுக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமங்க இந்த ஜனவரி மாசத்துல வர இன்னொரு விசேஷம், முக்கியமான விஷயம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா சிறப்பா எல்லா கோயிலும் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஜனவரி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி இதுலயும் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாம் அல்ல முருகப்பெருமான அருள் கண்டிப்பா கிடைக்கட்டும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். சார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. இதுலயுமே இந்த ரிஷபத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். ரிஷபத்துல பிறந்தா கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது இந்த ரிஷபத்துல பிறந்தா இதுலயுமே உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ரிஷபராசி நபர்கள் தான். அதனாலதான் இந்த காளையுடைய ரிஷப வாகனத்தை கொடுத்துருக்காங்க. இப்ப ரிஷப வாகனங்கிறது என்ன, உழைச்சிக்கிட்டே இருக்கும் அந்த வாகனம். அப்ப இதுலயுமே உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் தான். அது இல்லாம தொழிலை நிறைய விரும்பக்கூடிய நபர்கள்ங்க. இந்த லக்னம் இந்த ராசியில பிறந்துட்டாவே இவங்க எப்போதுமே வருமானம் அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க. எடுத்து பாருங்க, ரிஷப லக்னம் ரிஷப ராசி அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க. இதுலயுமே வருமானம், இன்கம் இன்கம் தொழில் தொழில்னு சொல்லி இவருடைய எண்ணங்கள் பயங்கரமா இருக்கும். இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க லக்னத்தையும் எடுத்துக்கணும், ராசியை விட லக்னம் மெயினா இருக்கும். உணவு பிரியன்னு சொல்லலாம். என்னங்க உணவு பிரியனுங்கிறிய, ஆசை இருக்கும் லைஃப்ல இப்படி சாப்பிடணும், இப்படி உணவு சார்ந்த விஷயம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதனால சந்திரபகவான் இங்க உச்சமாகிறார். இப்ப உணவு பிரியர், குடும்பத்தை பத்தி சிந்திக்கிற குணம், எல்லாமே விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே இந்த ராசிக்காரர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்கள்ட்ட. அது மட்டும் இல்லாம ஒரு கற்பனை திறன், இவங்கள்ட்ட மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. கற்பனைவாதின்னு சொல்லுவாங்களே, ஒரு விஷயத்தை ஒப்படைங்களே அதை கற்பனை பண்ணி அதை கனவை மனசுக்குள்ள கோட்டை கட்டி அப்படியே மிதந்துகிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய கேரக்டர் இப்படிதான். இன்னைக்கு நாளைக்குள்ளதை இன்னைக்கு யோசிப்பாங்க, இது இப்படிதான் இருக்குமா அப்படிங்கிற சிந்தனவாதி யாருன்னா இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசி என்பர்கள் தான். அது இல்லாம தாய் மாதிரி இந்த குடும்பத்தை சுமப்பாங்க. ஏன்னா சந்திரன் இங்க உச்சமாகிறாருங்க. ஒருத்தர் டக்குன்னு உபாசத்தை பத்தி பேசிட மாட்டார். இதுதான் இவர்கிட்ட உள்ள வீக்னஸ். அதே மாதிரி ஒரு பிடிவாதம் பண்ணிட்டாருன்னா இவர் எல்லாத்தையும் பிடிவாதம் பண்ணிடுவார். நான் இப்படிதான், இதை விட்டு நான் இறங்கி வர மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன், நான் என்னுடைய குணம் இப்படிதான், இதுக்கு ஏத்தாப்புல நீங்க பலனா பழகுங்க இல்லைன்னா பழகாம போங்க அப்படிங்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசி இந்த லக்ன அன்பர்கள்ட்ட. அப்படிப்பட்ட ரிஷபராசி ரிஷப அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் வரக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த ஜனவரி மாசம் உங்களுக்கு யோகமா இல்ல அவயோகமா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவாக இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனை கொடுக்க போறேன். ஏன்னா ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்க போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. விதி ஜாதகத்துல லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. எதுலையுமே பாருங்க, ஒரு பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அது அடைஞ்சாகணுங்கிறது சிந்தனை இந்த ரிஷபராசி என்பது இருக்கும். உங்களுடைய விதி ஜாதகம் தாங்க ஃபர்ஸ்ட். நம்ம உடம்புல ஒன்பது ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் அந்த கர்ம வினைங்கிறாங்க. அதெல்லாம் எப்ப நடக்கும்? எல்லாத்துக்குமே பிரச்சனை நடக்காது. அந்தந்த நேர திசைகள் புத்திகள் வரும்போது கண்டிப்பா அந்த பாதிப்பை சந்திச்சுதான் ஆகணும். இதான் விதி. விதியை மாற்ற முடியாது. என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு ஒரு கெட்ட விஷயம் நடக்குதுன்னா அந்த கெட்ட விஷயத்த மாற்ற முடியாது. பரிகாரம் மூலமாக பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்கலாம். இதுதான் அதுல உள்ள விஷயமே. அப்ப இந்த ராசி இந்த லக்னக்காரங்க பாருங்க, இனி வரக்கூடிய எப்படி இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு திருமணம் நடக்கும், இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், இது எல்லாமே சிறப்பா இருக்கும். எதை வச்சு சொல்றாங்க? தசாபுத்தி வச்சு சொல்றாங்க. அதனாலதான் விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அதிகமா நம்முடைய ரிஷப ராசிக்காக நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம், குடும்ப ஜாதகமும் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப கிரக கொள்கை எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து பாத்தீங்கன்னா நான்காம் பாவத்துல ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது விருச்சக ராசியில. எட்டாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது கும்ப ராசியில. பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதுல ரெண்டு கிரக பயிற்சி வருது. அதாவது பாத்தீங்கன்னா சூரிய பகவான் எட்டாம் பாவத்துல இருந்து ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ரா- தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கடைசா கரெக்டா ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி. அடுத்து சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல எட்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு. இந்த ரெண்டு கிரக பயிற்சி தான் இருக்கும். மற்றபடி பார்த்தா மற்ற கிரகம்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை ரிஷப ராசிக்கு இனி டைமிங் எல்லாத்துக்குமே ரிஷபத்தை பொறுத்தவரையும் ஒரு தடங்கள் எல்லாமே இருக்குது தானே. ஏன்னா ரிஷபத்துல பிறந்த அனைவருக்குமே ஒரு ஒரு இரண்டு மூன்று மாத காலங்கள் சரியான ஒரு அமைப்பு இல்லைன்னு சொல்லலாம். ரிஷபத்துல பிறந்த அனைவருக்குமே இரண்டு மூணு மூன்று மாதமாக நிறைய விரய செலவுகள், தன விரயங்கள், பண விரயங்கள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். மெயினா வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு ப்ரெஷரை கண்டிப்பா பார்த்துருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம்.
வேலை உத்தியோகம் சரியாக அமையலை, வருமானம் காசு பணம் கையில தங்கலை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். ஒரு பணத்தை நீங்க விரைய செலவு பண்ணியிருப்பீங்க, எதுக்காச்சும் ஒரு விரயத்தை நீங்க பண்ணியிருப்பீங்க. பெருங்கொண்ட பணத்தை பாருங்க நிறைவேறு. ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல, கோர்ட்டு கேஸ்ல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. எடுத்து பாருங்க. அப்படி இல்லைன்னா வேலை உத்தியோகத்திலே ஒரு கலகங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். ஏன்னா வேலை உத்தியோகத்துக்கு இருக்கிற யாருன்னா சுக்கிர பகவான் தான். அவரும் பாருங்க உங்களுக்கு சரியாக இதுக்கு முன்னே இல்லை, ஒரு மூணு மாசம் நீசமா இருந்தாரா? அப்ப வேலை ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி பாருங்க, வேலை ஒரு சில பேர் பறி போயிருக்கலாம். வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு இடம் மாற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள் நடந்திருக்கலாம். தொழில் ரீதியா சரியா இருந்திருக்காது. எல்லாமே தடை பகை, எல்லாமே பிரச்சனையா நீங்க பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இனிமே இந்த பிரச்சனை இருக்காது. இனிமே தடைகள்லாம் நீங்கி நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா அமைஞ்சிரும் இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுக்கு. இதனால ராசி அதிபதி எட்டாம் பாதத்துல போய் நிக்கிறாரா, இனிமேதான் உங்க டைமிங். எட்டாம் பாதத்துல சுக்கிரன் போனாலும் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அதாவது மேக்சிமம் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் பிளஸ் பூரா நட்சத்திரம் போவார். அப்படி போகும்போது பாருங்க, கேது உங்களுக்கு ஐந்தாம் பாதத்துல உட்காந்துறாரு. கேதுவோட காலில் போகும்போது நிறைய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். அப்ப நிறைய ஒரு மிகப்பெரிய ஒரு உங்க மனசுல உள்ள ஆசை எல்லாமே நிறைவேறக்கூடிய நேரம் அந்த ரிஷபராசி கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் ரீதியா சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க தொழில் பிசினஸ் பண்றவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் விஷயம். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை மாற்றம் உண்டு. இது முதல் வார்த்தை நான் சொல்றேன். சுக்கிர பகவான் எட்டாம் பாதத்துல போய் நிக்கிறதுனால வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கும்போது ஒரு இடமாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு பயணங்கள் நிறைய மேற்கொள்றாப்புல வந்துடும் நிறைய பேருக்கு இந்த ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு எதிர்பாராத ஒரு திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். ஏன்னா எட்டாம் பாவங்கிறது திடீர் பதவி உயர்வுன்னு சொல்லுவாங்க. அதுவும் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகம் சம்பந்தமாக தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை அமைச்சு கொடுத்துருவார். நீங்க தொழில எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில் ரீதியாக சொல்றேன். தொழில நல்ல லாபத்தை சிறப்பா இருக்கும் நீங்க. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டா இருக்குங்க உங்களுக்கு. சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க. ஏன் தொழில் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா, அதாவது செவ்வாய் பகவானுடைய கால்களை இப்ப போறார். அதாவது செவ்வாய் பகவான் கால்களை போறார். செவ்வாய் பகவான் பாருங்க உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பிளஸ் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. அவர் சூரிய பகவானோட சேர்ந்து வேற இருக்காரா? அப்ப தொழில மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு மறைமுக வருமானம், விபரீத ராஜயோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்திலையும் உயர் பதவிகள், ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்றவங்களாம் ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம் வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சு பிசினஸ் பண்றவங்க எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க, கலை ஃபீல்டில் உள்ளவங்க, உணவு சம்பந்தப்பட்ட துறையில போறக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை இந்த லக்ன இந்த ராசிகளுக்கு நல்ல அனுகூலமா இருக்கும். வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த பிளான் இருந்தா கண்டிப்பா அந்த பிளானை இப்ப சக்சஸ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றிகள் கிடைச்சிடும். எதனாலனா நாலாம் வீட்டு அது எட்டாம் இடத்துல போயிட்டாவே அந்த வேலையை நீங்க ஆரம்பிச்சிடணும். வீட்டுல குடும்பத்துல ஒரு சுப செலவு வரப்போகுது. ஒண்ணு தாயுடைய உடலை வர வரைய செலவு காட்டிடணும், இல்லை வீடு கட்டணும் அப்படிங்கிற அமைப்பு அமைச்சு கொடுப்பாரு. ஒண்ணு வெளிநாடு போங்க, இல்லை வீடை கட்டுங்க அப்படிங்கிற பிளான் தான் ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். அப்ப ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் பாருங்க, வீடு, இடம், பூமி இது எல்லாமே கற்ற யோகம் சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல போய் இந்த கிரகம் போறதுனால சொல்றேன், எல்லாமே எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகன யோகம் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையுமே இருக்காது. வண்டி வாகனம் மாத்தணுமா மாத்திக்கோங்க, நல்லா அனுபவத்தை அமைச்சுக்குவார். பொருளாதார வளர்ச்சி பாருங்க, சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த பொருளாதாரம், கல்வி, படிப்பு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம், இது எல்லாமே சிறப்பா இருக்கும். படிப்பு கல்வியில எதுவுமே ஒரு இனிமே வெற்றியா பார்ப்பீங்க. எதிர்பார்த்த படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு அனுகூலம் இனிமே கிடைச்சிடும் படிப்பு கல்வி சார்ந்த விஷயம். ஏன்னா உங்களுக்கு புதன் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுவாரு. புதன் வந்து நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப படிப்பு கல்வியில எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாயிரும். திருமணத்தில் உள்ள கலகங்கள், பிரச்சனைகள் தடை இல்லாம தாமதம் இல்லாம நிறைய பேருக்கு அனுகூலமா அமைச்சு கொடுவார். திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாயிரும் நிறைய பேருக்கு. தம்பதி திருமண தம்பதியில் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே ஜனவரி மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஜனவரி ஒண்ணு பிறந்தவொடனே பாருங்க, திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாயிரும். அதுல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அலைஞ்சாலும் பாருங்க, உங்களுக்கு அனுகூலத்தை உங்க பக்கம் சாதகமா வந்துடும். எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி உங்களுக்கு சாதகமா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, காதல் திருமணங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது எல்லாமே அனுகூலமா இருக்கும். மெயினா லாட்ரி யோகம், இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்றேன். மருத்துவ வேலை பார்க்குறவங்க லாட்ரி யோகம் முயற்சி பண்ற அனைவருக்குமே சூப்பரா இருக்கும் இந்த நேரம். சுக்கிரபகவான் எட்டாம் பாவத்துக்கு போறதுனால, சுக்கிரபகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் பாவத்துக்கு போறதுனால லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, தைரியம் முயற்சி பண்ணுங்க, மிகப்பெரிய யோகம் இருக்கும். அதனால அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை வந்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு சாதிக்கலாம். பெண்கள்லாம் எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் இனிமே கிடைச்சிரும். ரிஷபராசியில பிறந்த அனைவருக்குமே பெண்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நாட்கள் இந்த நாள்னு நம்ம சொல்லுவேன். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி உங்களுக்கு பணம் காசே திங் தங்கலை, குடும்பத்துல வருமானமே நிக்கல சொல்றவங்களாம் பாருங்க, இனிமே கொஞ்சம் வருமானம் நிக்க, ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால சொல்றேன். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏதாச்சும் ஒரு நகையில காசு போட்டுருவீங்க, வீட்டுல பணத்தை போட்டிருப்பீங்க, இல்ல இடத்துல பணத்தை போட்டிருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இது மாதிரி ஒரு சுப செலவா பண்ணிட்டா உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார் என்னை பொறுத்தவரை. அப்ப இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. உடல் உபாதைகள் இருக்காது. ஏன்னா காலில் பிரச்சனை இருக்கா, வயிற்றுல பிரச்சனை இருக்கா, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் நிறைய பேர் இருந்திருக்கும். இனிமே பிரச்சனை இருக்காது. இந்த ராசியில பிறந்தவங்களுக்குமே வயிறு உடம்பு உடம்பு சார்ந்த தாக்கங்கள் குறைஞ்சிரும். இனிமே ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆனதாக சொல்றேன். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். இனி வரக்கூடிய நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரம். பொதுவாக அந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க இவங்களுடைய குணங்கள் எடுத்து பாருங்க. பொதுவாக பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. இந்த ராசியில பிறந்தவங்க பிடிவாத குணம் உள்ள ஒரு நபர்கள் அந்த கார்த்திகை நட்சத்திர நண்பர்கள் தான். எப்போதுமே தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். வீடு, இடத்தை பத்தி, பூமியை பத்தி, தாயுடைய உடலை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க குடும்பம் குடும்பங்களுடைய சிந்தனை தான் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எங்கே போனா நம்ம ஒழுக்கமா வாழணும், ஒரு மதிப்பு மரியாதை, கெத்தா இருக்கணும், அந்தஸ்தா இருக்கணும் அப்படி எண்ணங்கள் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். கௌரவத்தை விட மாட்டாருங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா இவர் அந்தஸ்து கௌரவத்தை விடாதா விடாத நபர்கள்னு சொல்லலாம். ஒரு பிடிவாத குணம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு எதுவுமே நேர்மையான குணம் உள்ள நபர்களா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் தன்னுடைய குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் மற்றவங்க ஹெல்ப் பண்ற குணமும் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா சுயநலம்னு சொல்லுவாங்கல்ல, இது இவர்கிட்ட நிறைய இருக்கும். தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய குடும்பம், இதை பத்தி ரொம்ப சிந்தனை வரும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா, கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இந்த குணம் அப்படியே இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, வரக்கூடிய எதிர்காலம் உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் உங்களுக்கு எட்டாம் பாதத்துல இருந்து ஒன்பதாம் பாதத்துக்கு அவர் பயிற்சி ஆயிடுவார். கரெக்டா ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கும். ஜனவரி பதினஞ்சு வந்து உங்க ஜாதகம் சரியா இருக்காது. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சின்ன சின்ன உடல் ரீதியா தாக்கங்கள், உடம்புல அடிபடுறது, சின்ன சின்ன தொந்தரவுகள், இது எல்லாமே ஒரு சில பேர் இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க. ஒரு சில விரைய செலவு அதிகமா பயணத்தை நீங்க மேற்கொள்றாப்புல வந்துடும். பயணத்தை ரொம்ப மேற்கொள்ளுவீங்க. ஒரு ஒரு மனக்குழப்பம் இருக்கும், ஒரு பண விரயங்கள் ஆகும், குடும்பத்துல ஒரு விரய செலவுகள் நிறைய வரும். ஏதாச்சும் ஒரு செலவு நீங்க பண்றாப்புல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுத்தாரு, குழந்தைகளுக்கு செலவோ இல்லை குடும்பத்துல ம உடல் சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி சின்ன சின்ன விரய செலவு. ஆனா பெருசா எதுவும் தாக்கத்தை கொடுக்க மாட்டார். ஆனா திடீர்னு வேலை உத்தியோகம் கிடைச்சிடும் உங்களுக்கு. திடீர்னு வேலை உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கிறப்ப அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் வர்றப்ப அமைச்சு கொடுத்துருவார். எதிர்பார்த்த தன லாபம் பெருசா உங்களுக்கு கிராண்டா கிடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே உங்களுக்கு கிடைச்சிரும். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்களை தேடி வர்றது வாய்ப்பு. தொழில் ரீதியா சொல்றேன், தொழில் ரீதியா நல்ல ஒரு லாபத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு தொழில்ல ஒரு எந்த ஒரு தடையும் வராது. ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு டிசம்பர் கரெக்டா பாருங்க, ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு பொறுப்பான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஒண்ணு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு ஒரு உயர்ந்த பதவி, ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்திலேயோ தொழில நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. உடல் உபதனம் இருக்காது. அடுத்து ரோஹிணி பிறந்தவங்க, இவங்க அன்பை நிறைய காட்டக்கூடிய நபருங்க. அன்பை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப பேர் நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. இதுலையுமே கற்பனை திறன், கலை, இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர். குடும்பத்தை இவங்க தான் தாய் மாதிரி இருந்து சுமந்து போறாப்புல வந்துடும் இவங்களுடைய குணங்கள் எல்லாமே. இவங்க பயணங்கள் மூலமாக வருமானத்தை கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, கலை ஃபீல்டில் சூப்பராக இருப்பாங்க. ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க, கலை ஃபீல்டில் உள்ளவங்க, டீச்சர், வாத்தியார், இது எல்லாமே பாருங்க. இந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, உணவு சம்மந்த துறையில் உள்ளவங்க எல்லாருமே இந்த ரோஹிணி நட்சத்திரம் கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு.
உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக போகுதுங்க. நிறைய உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே. அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கையில நிறைய ஒரு போட்டி போராட்டங்கள் தடைகள் இருக்கும். தடைகளை தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் மிகப்பெரிய லாபங்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். கண்டிப்பாக பண ரீதியாக லாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு இனிமே இருக்காது. உடம்பு பிரச்சனை குறைஞ்சு நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க, இவங்க தைரிய குணம் உள்ளவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம் உள்ள நபர்கள். இதுலையுமே ஒரு ஒரு பொறுப்பாக உள்ள ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய குணம், எதுவுமே மனசுல வச்சுக்க மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. இதுலையுமே தொழில், வேலை, உத்தியோகம், நண்பர்கள், பழக்க வழக்கம் இது எல்லாமே பாருங்க ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. கூட்டு தொழில், மக்களுடைய தொடர்பு எல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி கொடுக்குறது. வேணா மெயினா வெளிநாடு வெளியூர் வேலை சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை வேலை பார்க்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். வண்டி வாகனம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். போலீஸு ராணுவத்துறையில் உள்ள வேலை பார்க்கலாம் பாருங்க, நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் இனிமே வர தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதுவும் இந்த மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு தைரிய சிந்தனை வரும். இப்ப பண லாபங்கள் பயங்கரமா இருக்கும். உடல் பிரச்சனையும் இருக்காது. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.